மனசார நான் உன்னை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு மாற்றத்தை கூடுன்னு சொல்லி ஜோதிடர்கள் சொன்ன வழிபாடுகளை சரியான முறையில் இவங்க பண்ணாங்கன்னா உறுதியாகவே அது பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி அல்லது வழிபாடாக எடுத்துக்கிட்டாலும் சரி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான இயக்கம் உருவாகும். உங்களுடைய கர்மாங்கிறது சர்வசாதாரணமாக கிடையாது. மனிதன் இந்த பூமியில் பிறந்ததே karma தான். அது யாராலையும் மாற்ற முடியாது. கர்மாக்காண்டி தான் இந்த பிறவியை நம்ம வந்து போன பிறவியில் செஞ்ச விஷயங்களை இந்த பிறவியில் அணிவிக்கணும்னு நம்ம எல்லாருமே உணர்றோம். அதனால் பஞ்சபூதங்களை யாரெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்துகிறாங்களோ, பஞ்சபூத சக்தியை சரியான முறையில் பயன்படுத்துகிற அனைவருக்குமே தன்னுடைய பாவத்தில் உள்ள பிரச்சனைகள், தன்னுடைய கர்மாவுடைய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும் என்பது உண்மை. கரெக்டாக போய் என்னுடைய கணவரை எனக்கு மீட்டு கொடு, என்னுடைய மனைவியை என்கிட்ட சாதகமாக அமைச்சு கொடு, சூழ்ச்சியை எடுத்து விடு அப்படின்னு மனசார கும்பிட்டாங்கன்னா 9வது வாரம் இவங்க தலையை சுற்றி, இவங்க குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகள் தலையெல்லாம் சுற்றி தேங்காய் விடலை போட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு செயல்கள் செஞ்சிருந்தாலும், எவ்வளோ பெரிய சூழ்ச்சி நடந்தாலும் அந்த தெய்வத்தின் அருளால் குடும்பம் ஒன்றிணையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது உண்மை.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாமோடு இணைந்திருக்கிறார் ஜோதிடர் திரு டிஜே சுந்தரபாண்டியன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஜோதிடர்கிட்ட போகனாலுமே இந்த கோவிலில் போயிட்டு அந்த விளக்கேற்றுங்க, இந்த கோவிலுக்கு இத்தனை வாரம் போயிட்டு வாங்க, நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நிறைய பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையாலுமே பரிகாரங்கள் செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் போயிடுமா? நமக்கு உண்டான கஷ்டங்கள்லாம் தீந்துருமா?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் நம்மளால் முடியாத விஷயங்களை இந்த பிரபஞ்சம் இயக்கி கொடுக்குங்கிறது அமைப்பு. இந்த பிரபஞ்ச சக்தியோடைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒளி அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய முக்கியம். அப்போ மேக்சிமம் ஒரு ஜாதக ரீதியாகவோ அல்லது ஒரு கோச்சார கிரகங்கள் ரீதியாகவோ ஒரு ராசிக்கு பொதுவான ஒரு ராசி வச்சுக்கோங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்பில் அவங்க ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சக்தி இயங்காமல் போகும். இருட்டுக்குள்ளே உட்காந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. தன்னை தானே தொலைச்ச மாதிரி தன்னுடைய வாழ்க்கையே இல்லைங்கிற இயக்கத்தை சூழ்நிலையில் வந்துடுவாங்க. இப்போ அந்த நிலையில் ஒரு கோயிலுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கோயில் நம்ம சொல்கிறோம், அவங்களுடைய ஜாதக அமைப்பில் நமக்கு என்ன இன்ட்யூஷன் வருதோ ஸோ அந்த கோயிலில் போய் அவங்க தீபம் ஏற்றுங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த தீபம் ஏற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தீபத்தை அவங்க பற்ற வைக்கும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒளி வரும் பார்த்தீங்களா? அந்த தீப ஒளி, அந்த தீப ஒளியே இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசத்தை உறுதியாக கொடுக்கும். ஆனால் கொடுக்குது அப்படின்னு எப்படி உணர்வுபூர்வமாக புரிய முடியும்னா, தீபம் ஏற்றும் போதே என்னுடைய இன்னல்களை இந்த நிமிஷமே நீங்கள் நீக்கி கொடுப்பீங்க நம்பிக்கையோடு ஏற்றுறேங்கிறத ஏற்றணும். நான் அவர் சொன்னார், ஜோசியர் ஒருத்தர் சொன்னார், இல்லை எங்கள் ஒரு அக்கா சொன்னாங்க, நான் அதுக்காண்டி வந்து உன்னை கும்பிட வந்திருக்கேன், ஏதாவது பார்த்து பரவாயில்ல செய் அப்படிங்கிறது இந்த எண்ணம் இருக்கக்கூடாது. மனசார நான் உன்னை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு மாற்றத்தை கூடுன்னு சொல்லி ஜோதிடர்கள் சொன்ன வழிபாடுகளை சரியான முறையில் இவங்க பண்ணாங்கன்னா உறுதியாகவே அது பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது வழிபாடாக எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான இயக்கம் உருவாகும்.
கண்டிப்பாக. இதில் இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஜோசியம் பார்த்துட்டு போயிடுறேன், நீங்கள் வந்து சொல்லிடுறீங்க, அம்மா நீங்கள் போய் என்ன பண்ணுங்கள், சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடுங்கம்மா, உங்கள் துன்பமெல்லாம் திணிங்கிடும், படிப்படியாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 7 வாரம் விளக்கு போட்டுறேன்.
ஓகே, ஆமாம், கண்டிப்பாக. ஓகே,
மறுபடியும் இந்த ஜாதகத்தை தூக்கிட்டு இவர்கிட்ட போகிறேன்.
ம் ம் வேறு ஜோசியர்கிட்ட போகிறீங்க.
இவர் பார்த்துட்டு வேற ஒரு ஜோசியர்கிட்ட போகிறேன்.
சரி,
இப்போ ஒரு வேற ஜோசியர் என்ன சொல்கிறாரு பார்க்குறாரு, ஓ நீங்கள் அது தெரிஞ்சிருமா ஆஞ்சநேயருக்கு விளக்கு போட்டு பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சுன்னு வந்து எங்களுடைய அது வந்து அப்டேட் ஆயிருக்குமா அங்கே ஜாதகத்தில்.
இல்லை,
இவர் அவர் ஒரு வேற ஒரு பரிகாரம் சொல்லுவார்.
ஆமாம்,
நான் போய் வாராகி அம்மனை கும்பிட ஆரம்பிக்கிறேன்.
சரி.
இப்படியே பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டே தானே போகும், பிரச்சனைகள் தீருமா?
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்களேன், இந்த வழிபாடு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் எப்படி உங்களால் உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு நீங்கள் உணர முடியும்னா, ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணும்போது நமக்கு தண்ணி தாகம் எடுக்கும். ஒரு கேனில் ஃபுல் தண்ணி இருந்தால் குடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கலாம், தேவை இருக்கலாம். ஆனால் இருக்கிறதே கேனு தான் தண்ணி இருக்குது, இல்லை ஒரு கொஞ்சம் தான் தண்ணி இருக்குன்னா நீங்கள் அதை கொஞ்சம் குடிச்சுன்னா என்ன ஆகும், ஒரு சின்ன எனர்ஜி இருக்கும். ஒரு காப்பி குடிக்கிறது அதான். சாப்பாடு பசியில் இருக்கவனுக்கு சாப்பாடே இல்லை மயங்கி உழுருவேங்கிறவனுக்கு ஒரு காப்பியை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, கொஞ்சமாச்சும் பரவாயில்ல ஹோட்டல் கடையை தேடி போய் நம்ம போய் சரியான இடத்துக்கு போய் நின்றுடலாம் அப்படின்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இப்போ உங்களை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நான் வழிபாடு செய்ய சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் முழு மனதோடு ஆஞ்சநேயரை சொன்ன அத்தனை வாரங்களும் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கான பாதையை அமைச்சு கொடுப்பார்.
ஓகே. ம்.
ஒரு பிரச்சனை நீங்கள் போகிறீங்க, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு வேலையில் பிரச்சனை, ரொம்ப பிரச்சனை. இப்போ நம்ம கன்னிராசிக்காரங்களே எடுத்துக்கோங்களேன். கன்னிராசியில் உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு கடந்த காலங்களில் வேலையில் ஒரு 7 மாதமாக பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு, வேலையை விட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலாம் இருந்துச்சு. ஆஞ்சநேயர் வழிபாடை பண்ணுங்கள், ஏன்னா இப்போ ஆல்ரெடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறாரு.
ம்.
ஸோ நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிங்கன்னா நீங்கள் தப்பிச்சுக்கிருவீங்க, வேலை இழக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டுன்னு நான் சொல்லியிருந்தேன். நம்ம சொன்ன வழிபாடை அவங்க மனசார கரெக்டாக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு ஃபார்மெட் கொடுத்து அந்த ஃபார்மெட்டை இவங்க கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பு கிடையாது. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த நான் வந்து ஒரு வழிபாடு சொல்லுவேன், இன்னொரு சக ஜோதிடர்கள் ஏதாச்சும் ஒரு வழிபாடு அவங்களுக்கு இன்டியூஷன் ஆகிற விஷயங்களை சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை விஷயங்கள் ஒன்று இருக்குது. சில பேருக்கு தன்னுடைய மனதில் வாக்கு பலிதம் என்ன தெய்வம் வருதோ அந்த தெய்வத்தை வழிபாடு சொல்லுவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வாராகியம்மனை கூட சொல்லியிருக்கலாம், இல்லை பத்ரகாளியம்மனை கூட சொல்லியிருக்கலாம்.
ம். இல்லை ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன் நானு.
மேபி இல்லை, ஏதாவது எல்லாருக்குமே ஒரு தெய்வம் வரதான் செய்யும்.
ம்.
இப்போ உங்களுக்கு வாராகி அம்மனோட ஆசீர்வாதம் இருக்கலாம், அதனால் நீங்கள் வாராகி அம்மனை ஃபஸ்ட்டு சொல்லலாம்.
ம்.
ஓகேவா? ஸோ அப்போ ஒரு வழிபாடு வருது அப்படின்னா, ஸோ அதை அவங்க பின்பற்றினாங்கன்னா, எனக்கு பாரம் அதிகமாக இருக்குது, ஒரு இப்போ உங்களால் வெயிட் ஒரு 80% தூக்க முடியும், 80 கிலோவோ இல்லை ஒரு 50 கிலோ தூக்க முடியும்னா, உங்கள்கிட்ட போய் 180 கிலோ வெயிட்டை தூக்கி வச்சா நீங்கள் நடக்கக்கூட முடியாது.
ஆமா.
அந்த பாரத்தை குறைப்பாங்க. நம்மளுடைய karmaங்கிறது சர்வசாதாரணமாக கிடையாது. மனிதன் இந்த பூமியில் பிறந்ததே karma தான். அது யாராலையும் மாற்ற முடியாது. karmaக்காண்டி தான் இந்த பிறவியை நம்ம வந்து போன பிறவியில் செஞ்ச விஷயங்களை இந்த பிறவியில் அணிவிக்கணும்னு நம்ம எல்லாருமே உணர்றோம், மனப்பூர்வமாக உணர்றோம். ஐயா நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, இந்த வார்த்தை தானே பயன்படுத்துகிறாங்க.
ஆமா.
யாராச்சும் நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல, நான் சந்தோஷமாக இருக்கேன்னு யாராச்சும் சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
<laughs> இல்ல.
சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், நம்ம பார்க்குற நம்மளுடைய நேயர்களாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களும் தன்னை அறியாமலோ இல்லை வீமுக்குன்னே தெரிஞ்சோ பல பாவங்களையோ செயல்களையோ செஞ்சுருப்போம். அதை தாண்டி அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு தான் நம்ம karma அமையுது. கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. இந்த ராகுவும் கேதுவும் அமர்ந்த இடத்த வச்சே இவங்க என்ன போன பிறவியில் பண்ணியிருப்பாங்க, இவங்க என்ன பிறவியில் அணிவிக்க வராங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அதனால தான் பாவ கிரகங்களாகிய இந்த சர்ப்ப கிரகங்களை ஒவ்வொரு பாவகத்திலையும் அமர வச்சுருக்காங்க நம்முடைய தெய்வங்கள். ஓகேவா? ஸோ அப்போ இந்த வழிபாடை இவங்க மனசார பண்ணவங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக உண்டு. அப்போ மாற்றங்கள் வரல, நீ நினச்ச மாதிரி நான் இந்த வழிபாடு செஞ்சேன், எனக்கு ஒரு லாக்கு கொஞ்சம் ரிலீஸ் ஆச்சு, மறுபடியும் இன்னொரு ஜோசியிட்ட போய், ஏன்னா மனிதனுடைய மனம் எப்போனாலும் மாறும். அப்போ இன்னொரு ஜோதிடர்கிட்ட போய் பார்த்தேன், அவர் ஒரு வழிபாடு சொன்னார், நான் போய் போனேன்னா எடை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. உங்களுடைய பாவத்தினுடைய எடை வழிபாடு மூலமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். டோட்டலாக எப்போ குறையுங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுடைய ராகு கேதுவுடைய அமைப்பு, சனி பகவானுடைய அமைப்பை வச்சு தான் டோட்டல் பரிகாரங்கள் எடுப்போம். ஸோ இந்த பரிகாரங்கள் எப்படி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கான வழிபாடு ஒரு பக்கம் எடுப்போம், இன்னொரு பக்கம் நம்ம தனிப்பட்ட முறையில் உங்களுக்காக மந்திரங்கள் சொல்லி, இது வந்து ஆன்மீக ரீதியான பரிகாரங்கள்.
ம்.
உங்களுக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வந்து பால் காய்ச்சுறாங்க. அந்த இடத்த வீடு பில்டிங் கட்டி பால் காய்ச்சும் போது என்ன செய்கிறாங்க?
ஆமா. ம்.
கணபதி ஹோமம் வைக்காங்க.
ஆமா.
என் வீடு புது வீடு, புது வீட்டில் எதுக்கு இவங்க கணபதி ஹோமம் வைக்காங்கன்னு யாருக்கா தெரியுமா? ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பூமி இருந்த இடம் என்னவாக கூட இருந்திருக்கலாம். ஒரு தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உள்ள இடமா இருக்கலாம், இல்லை தேவையில்லாத தீய சக்திகளோட இடமா கூட இருந்திருக்கலாம். அந்த வீடு கட்டும் போது பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். அப்போ எந்த கெட்ட செயலாக இருந்தாலும் சரி, எந்த தீய சக்தியாக இருந்தாலும் சரி, இந்த இடத்திலிருந்து அப்ரூவ் பண்ணி கொடுத்துரு, எனக்கு நான் உன்னை நாடி வரேன் தான் கணபதி ஹோமம் நடத்துகிறாங்க. சில பேர் கணபதி ஹோமம் நடத்தும் போது நிறைய மந்திரங்கள் வேறு யோகங்கள்லாம் செய்வாங்க, யாகங்கள்லாம் நடத்துவாங்க, நிறைய மந்திரங்கள் சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஏன் செயல்படுத்துகிறாங்கன்னா, ஒரு மந்திர சக்திக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு இருக்குது. ஒவ்வொரு மந்திரங்களையும் நம்முடைய நேயர்கள் தனக்கான மந்திரங்களை சொல்லிட்டு செஞ்சாங்கன்னா தவறுகள் இருந்தாலும் அதை சரி செய்வதற்கான வாய்ப்பு ஒரு யாராவது ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஒரு நம்ம வேகமாக போய்கிட்டு இருக்கோம், ஒரு குழிக்குள்ளே உள்ள போகிறோன்னா எதுக்கு வரவன் என்ன பண்ணுவான், காப்பாற்றுவானா இல்லை குழிக்குள்ளே உள்ளட்டுன்னு நினைப்பாங்களா? ஐயோ பாவம் விழுந்துறாங்கன்னு சொல்லி இழுப்பான். அப்போ அந்த இழுக்கிற ஆற்றலை யார் கொடுக்கான்னா இறை அருள். இல்லைன்னா நீ குழிக்குள்ளே விழுந்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இயக்க சக்தி உருவாது. அதனால் பஞ்சபூதங்களை யாரெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்துகிறாங்களோ, பஞ்சபூத சக்தியை சரியான முறையில் பயன்படுத்துகிற அனைவருக்குமே தன்னுடைய பாவத்தில் உள்ள பிரச்சனைகள், தன்னுடைய கர்மாவுடைய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும் என்பது உண்மை.
கண்டிப்பாக. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கல, தாமதம் ஆகுது, திருமணஞ்சேரி போயிட்டு வாங்க, ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க, இந்த கோயிலுக்கு போங்க, நிறைய பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, காளஹஸ்தி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்தந்த மாதிரியான கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு அந்த உடனே திருமணம் கை கூடிடுதா, இல்லை நீங்கள் ஸ்பெஷாலிட்டியாக இந்த பரிகாரம் திருமணம் தடைக்கு அப்படின்னு அதை வச்சுருக்கீங்களா?
அதாவது பொதுவான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஏழாம் பாவகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னா ராகு கேது அமர்ந்தாலோ அல்லது செவ்வாய் அமர்ந்தாலோ ஒரு குறிப்பிட்ட முன்னோர்கள் கொடுத்த ஸ்தலங்கள் என்பது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பது உண்மை. அதை தாண்டி ஒரு ஜாதகத்தை மட்டும் தனியாக பார்க்குறோம், ஒரு பெண்ணோட ஜாதகத்தை மட்டும் தனியாக பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுடைய ஏழாம் பாவக அதிபதி எந்த பாவகத்தில் உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும். ஏழாம் பாவக அதிபதியை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குதுன்னு பார்க்கணும். ஸோ இப்போல்லாம் நம்ம வந்து பரிகாரங்கள் கொடுக்குறாங்க அப்படி தான் கொடுப்போம். ஏழாம் பாவக அதிபதி யார் பார்க்குறாரு? ஸோ இவங்களுக்கு கிரகங்கள் ரீதியாக சுக்கிரனுடைய செயல்பாடு, செவ்வாயோட செயல்பாடு எப்படி இருக்குது, குரு பார்வை இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதற்கான ஸ்தலங்களையோ அவங்களுக்கு அதற்கான வழிபாடுகளையோ கரெக்டாக கொடுத்தோம் அல்லது பூஜைகளையோ கொடுத்தோம்னா திருமண பாக்கியம் உறுதியாக நடைபெறும் என்பது உண்மை.
கண்டிப்பாக. அதே மாதிரி குழந்தை பேருக்கும் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, கோயிலில் போய் தொட்டில் கட்டுங்க, இந்த வழிபாடு செய்யுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம். ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடையாதுங்க அப்படின்ற ஒரு ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யாருக்கும் இருக்கக்கூடாது. ஒருவேளை ஆமாம், அப்படி ஒரு ஜாதகத்தில் அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சு, நீங்கள் அதை நாசூக்காக சொல்கிறீங்க, அடாப்ட் பண்ணிக்கோங்கம்மா, அது உங்களுக்கு நல்லது அந்த மாதிரி நீங்கள் நாசூக்காக சொல்லிடுறீங்க.
இருக்குன்னு சொல்லக்கூடாது, அதில் உடன்பாடு கிடையாது, அமைப்பு இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக.
அதையும் தாண்டி இல்லை எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா இந்த பரிகாரங்கள் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒளி கிடைக்குமா?
ஸோ நீங்கள் சொன்ன ஒரு விஷயந்தான். ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு பெண் ஜாதகத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது, ஆண் ஜாதகத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது, இரண்டு ஜாதகத்தையும் இணைச்சு பார்க்கணும். வெறும் நட்சத்திர பொருத்தங்களில் உள்ள நம்ம பொருத்தங்களை வச்சு குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்க முடியாத ஒரு விஷயம். நட்சத்திர பொருத்தம் முக்கியம்தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஸோ அதை தாண்டி கட்ட பொருத்தங்கள் இருக்குது. இவங்களுடைய அஞ்சாம் பாவக அதிபதி எங்கே இருக்காரு, அவங்களுடைய அஞ்சாம் பாவக அதிபதி எங்கே இருக்காரு, அஞ்சாம் இடத்துல என்ன கிரகங்கள் அமர்ந்திருக்கு, எந்த கிரகத்துடைய பார்வை இருக்குது, வலிமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமண உறவுக்குள்ளே ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்கள் 5 வருடங்கள் இவங்களுடைய 2 பேருக்குமே ஒரு நல்ல விதமான தசாபுத்தி இருக்கணும். மொதல் விஷயம் அதான். ஏன்னா 2 பேருக்குமே நல்ல விதமான தசாபுத்திகள் இருக்கிறவங்கள திருமணம் முடிச்சு கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பாக்கியம் இருக்கும், குடும்ப ஒற்றுமை இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஸோ ஒரு ஆளுக்கு தசாபுத்தி சுமாராக, ஒரு ஆளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை தடை ஏற்படுத்துகிற மாதிரி முடிச்சு வச்சோம்னா இவங்க என்னதான் ஆசைப்பட்டாலும் அங்கே தடை இருக்குது அப்படிங்கிறத அறியணும். ஸோ அப்போ தடையை உடைக்கிறதுக்கான பாக்கியம் அவங்க ஜாதகத்தில் இருக்கான்னு பார்க்கணும். பாக்கியம் இருந்தால் அதற்கான ஸ்தலங்களில் போய் இவங்க வழிபாடு செய்ய சொல்லணும், மனசார வழிபாடு செய்ய சொல்லணும். இப்போ நான் எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் ஒரு வழிபாடு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குழந்தை பாக்கியம் எனக்கு ரீசெண்டாக வந்து கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஜாதகம் பார்த்த நேரடி வாடிக்கையாளரும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக பார்த்தவங்களுக்கு சில பேருக்கு வந்து ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்குது, ஆனால் அது தடை இருக்குங்கிறத உணர்ந்தோம். ஸோ அப்போ நான் சொன்ன வழிபாடில் பெஸ்ட்டான வழிபாடு எப்பயுமே சொல்கிற விஷயம் அப்படின்னா, நம்ம இந்த இதில் தான் நம்ம வந்து உறுதியாக சொல்கிறேன், வெளியே எங்கேயும் நம்ம சொன்னதில்லை. மக்களுக்கு தவிர, அதாவது நம்மகிட்ட வர்ற வாடிக்கையாளருக்கு தான் சொல்லியிருக்கேன். இப்போ வரையும் எந்த யூடியூப் சேனலையும் நான் சொல்லலை. மேக்ஸிமம் நம்ம பண்ணுற ஒரு வழிபாடு முறையில் திருமண தடையை முடிச்சுட்டு குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு விஷயம் தடை இருக்குது அப்படின்னா டைரெக்டாக திருச்செந்தூர் போக சொல்லிடுவேன். திருச்செந்தூரில் போய் அவங்க புதன்கிழமை நைட்டே தங்கிடணும். புதன்கிழமை ஈவினிங்கே அங்கே போயிடணும். திருச்செந்தூருக்கு வந்து புதன்கிழமை சாயங்காலமே போய் தங்கிட்டு அங்கே ரூம் நல்ல ஒரு செமையான ரூம், இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்கு உரிய ஒரு அற்புதமான சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய ரூம் எடுத்துக்கணும். சும்மா சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன ரூம்லாம் எடுக்கவே கூடாது. அவ்வளோ ஒரு பக்காவான மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு பொருளாதார தக்கன ஓரளவுக்காச்சும் ஒரு நல்ல ரூம் எடுக்கணும்.
ம்.
ஏன்னா தன்னுடைய இல்லற வாழ்க்கையை ஒரு ஆரம்பிக்க போகிறாங்க, ஒரு தன்னுடைய சன்னதியை உருவாக்க போகிறாங்க. ஸோ அப்போ ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மனமுள்ள ரூமை வந்து எடுத்துக்கணும். போனே ரூம் எடுத்துகிட்டு சாயங்காலம் போய் கடற்கரையில் போய் இவங்க குளிச்சுட்டு வந்துடணும். கணவன் மனைவியும் சேர்ந்து குளிச்சுட்டு நாணிக்கிணறுலையும் குளிச்சுட்டு நேரடியாக போய் முருகனை வழிபாடு செஞ்சிடணும். வழிபாடு செஞ்சுட்டு ரூமுக்கு வந்துட்டு திரும்பியும் பள்ளியறை பூஜை நடக்கும் நைட்டு. அந்த பள்ளியறை பூஜை அங்கே எத்தனை மணிக்கு, இப்போ ஃபார்மேட் நிறையா மாறுது. இந்த கொரோனா வந்த பிறகு நிறைய விஷயங்கள் வழிபாடுகள் நம்மளால் ப்ரூஃப் பண்ண முடியல.
ம்.
அதாவது இத்தனை மணிக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியல. ஸோ அங்கே உள்ள ஃபார்மேட் என்னன்னு முதலே கேட்டுட்டு இவங்க அத்தனை மணிக்கு போய் கரெக்டாக பள்ளியறை பூஜை போய் பார்க்குறது. அங்கே உள்ள நம்மளுடைய குரு பகவான் குருஸ்தலம் தான் அது வந்து, அங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி பகவான் குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு இவங்க அன்றைக்கி நைட்டு வந்து அங்கே தங்கிட்டு தன்னுடைய இல்லற வாழ்க்கையை புதுமையாக இன்று தான் ஆரம்பிக்கிறேங்கிற எண்ணத்தில் இவர்கள் ஆரம்பித்து கரெக்டான முறையில் ஒரு ஃபாலோ பண்ணிவிட்டு காலையில் எழுந்துச்சி அங்கே குளிச்சுட்டு முருகனை போய் பார்த்துட்டு நேரடியாக இவங்க வீட்டுக்கு வந்துடணும். இதை வந்து ஒரு 5 மாதங்கள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் மனதார செஞ்சாங்கன்னா தடை, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷமாச்சு, நானும் என் கணவனும் ஒரு குழந்தையா, என் மனைவியை நான் குழந்தையா நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இறை அருள் மூலமாக எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகனுடைய ஆசீர்வாதத்தின் குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தின் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, கிடைச்சிருக்கு என்பது நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பாக. கண்டிப்பா இது மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள தகவலாக தான் இருந்தது.
கண்டிப்பாக மனசார பண்ணிட்டாங்கன்னா 5 மாதங்கள் இவங்க போயிட்டாங்கன்னா முருகனுடைய ஆசீர்வாதத்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். ஸோ அதே போல் இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்டீங்க, குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சில ஜாதகங்கள் அப்படி வரக்கூடாது இறைவன் புண்ணியத்தில். ஏன்னா அந்த பூமியில் பிறந்த அனைவருக்குமே சன்னதி முக்கியம். ஸோ அப்படி மீறியும் சில நேரங்களில் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு வந்துருச்சு, நம்ம ஜாதகத்தை செக் பண்ணுறோம், அவங்கள போய் வழிபாடு செய்ய சொல்கிறோம், மேபி அதெல்லாம் கரெக்டாக வரல, இறை அருள் கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன இன்டியூஷன் பண்ணுவோம்னா அஃபார்ட் பண்ணிக்கலாம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை ஆட்டோமேட்டிக்காக தத்தெடுக்கிறது வந்து வருது.
குழந்தை தத்து எடுத்துக்கிறது.
ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையை உருவாக்கக்கூடிய இயக்கம்லாம் வந்துருச்சு. ஆணுக்கு குழந்தை இல்லைன்னா பெண் வேறு ஆண் மூலமாக எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், பெண்ணுக்கு குழந்தை இல்லைன்னா வேறு பெண் மூலமாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலைலாம் வந்துருச்சு. தன்னுடைய சன்னதி தான் வேணும்னு நினைக்கிறவங்க இதை பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு குழந்தைன்னு ஒன்று இருந்தால் போதும், இறைவனால் ஒரு உருவாக்கப்பட்ட குழந்தை, பெற்றோர்களால் நிராகரிக்கப்பட்ட குழந்தையை நான் தத்தெடுத்து வளர்க்குறேன் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு சரியான முறையில் சரியான நேரத்தில் குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கும் நம்ம நேரம் குறித்து கொடுக்கும். அதன் மூலமாகவும் நல்ல ஒரு தன்னுடைய குழந்தையாக ஒரு வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சக்திகள் நம்முடைய மக்களுக்கு இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கலாம்.
ஓகே சார், பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மாந்திரீகம் அந்த தாந்திரீகம் ரெண்டுத்துக்குமே முதல்ல எனக்கு வித்தியாசத்தை முதல்ல சொல்லிடுங்க. நிறைய பேர் வந்துட்டு மாந்திரீகத்தையும் தாந்திரீக பரிகாரத்தையும் வந்து குழப்பிக்கிறாங்க.
ஆமாம்,
முதல்ல அதுக்குண்டான வேறுபாடுகளை சொல்லிடுங்க சார்.
அதாவது மாந்திரிகம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு தன்னுடைய ஆசைகளை, நிறைவேறாத ஆசைகளை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறவர்கள் தான் மாந்திரிகத்தை எடுப்பாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு ஆண் மேலே பெண்ணுக்கு ஆசை, பெண் மேலே ஆணுக்கு ஆசை, பொன் மேலே ஆசை, பொருள் மேலே ஆசை, தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க சொத்தை ஃபுல்லாக தானே அபகரிக்கணும்னு ஆசை, இந்த ஆசை உள்ளவர்கள் மட்டுமே மாந்திரிகத்தை எடுப்பாங்க. யாருமே வந்து பார்த்திங்கன்னா அதை தொடுறாங்கன்னா தன்னுடைய சன்னதி தன்னுடைய குலம் அழியுமோ அழியலையோ, ஆனால் நாங்கள் இருக்கிற வரையும் அதை அணிவிக்கணும், அந்த எனக்கு அந்த ஆசை நிறைவேறணுங்கிறவங்க தான் மாந்திரிகத்தை எடுக்காங்க. ஸோ இந்த மாந்திரிகத்தை வந்து எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் எப்படி பொருட்களை உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு யாரை நம்ம வந்து தன் வசப்படுத்த நினைக்குமோ அவங்களுடைய பொருட்கள், உடல், அதாவது இப்போ தலைமுடி, அதே போல் அவங்களுடைய உடல் அமைப்பில் உள்ள சில பொருட்கள், அவங்க ட்ரெஸ்ஸு, ஸோ இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
ம் ம்
சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஆப்போசிட் பார்ட்டியை அழிக்கணும். அது குடும்பத்தில் உள்ளவங்களாலும் சரி, வெளி நபர்களாலும் சரி, தனக்கு ஆப்போசிட் பார்ட்டி இருக்கக்கூடாதுன்னு நினச்சி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த காலடி மண் எடுத்துலாம் சில விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆனால் என்னையை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா எதையுமே அபகரிக்கிறதோ, எதையும் வந்து ஒரு இறை வழிபாடுக்கு மீறி ஒரு விஷயத்தை செய்கிறதோ அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அந்த நபருக்கு சிறப்பு, ஆனால் தன்னுடைய வம்சாவளிக்கு அது சிறப்பு கிடையாதுங்கிறத நம்ம உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஆனால் என்ன பண்ணுவோன்னா, நம்மகிட்ட வர விஷயங்கள் என்னென்னா, இந்த மாந்திரிகம் வச்சு பாதிப்படைஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா. ஐயா எனக்கு செய்வினை வச்சுட்டாங்க, ஐயா என் குடும்பத்தில் வாழையடி வாழையாக ஆண் குழந்தை இறந்து கொண்டே இருக்கிறது, எங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியான அமைதி இல்லை, குடும்பம் எப்பயுமே சந்தோஷமாக இருக்க முடியல, யாரோ எங்களுக்கு ஏதோ செஞ்சுருக்காங்களா, ஸோ செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்களே சொல்கிறது, இல்லை நம்ம ஜாதக ரீதியாக நம்ம உணர்வுபூர்வமாக அறிகிறது, இப்படிப்பட்ட பாதிப்படைந்தவர்களுக்கு மட்டுமே நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் மாந்திரிகத்தில் கண்டிப்பாக பண்ணுறோம். ஆனால் யாருக்குமே நம்ம கற்றுக் கொடுத்த குருநாதர் நமக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, நீ செய்கிற ஒரு விஷயத்தினால ஒரு குடும்பம் அழியக்கூடாது, ஒரு குடும்பம் வாழலாம். அதற்கான விஷயங்கள் உனக்கு கற்றுத்தரோம் தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வைக்கிறதுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஆனால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அப்போ நம்ம சைட்லேருந்து என்னென்னா, யாருக்கும் கெட்ட விஷயங்களுக்கு மாந்திரிகம் செய்கிறது கிடையாது.
ஓகே.
ஒரு குடும்பம் வாழ்வதற்கு, ஒரு உறவு இணைவதற்கு, அந்த உறவு இல்லீகலான உறவுகளுக்கு இங்கே அலோடு கிடையாது. தன்னுடைய கணவன் மேலே அதிக அன்பு வச்சு தன் கணவன் தன்னுடன் வர வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவங்களுக்கு இணைச்சி கொடுக்கலாம். தன் மனைவி தன்னை மீறி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்க, தன்னுடைய குடும்பத்தை மீறி ஒரு தவறான விஷயங்களை செய்கிறாங்க, இல்லை விட்டு விலகிட்டாங்க, என் மனைவி என்கிட்ட இணையணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கு கண்டிப்பாக செய்யலாம். என்னுடைய குடும்பத்தில் நான் மட்டும் தனிச்சிருக்கேன், என் குடும்பமெல்லாம் சூழ்ச்சியினால் வெளியே போயிடுச்சு, என் குடும்பம் என்னை புரிஞ்சு வரணும். அது அம்மா மகன் உறவாக இருந்தாலும் சரி, அப்பா உறவாக இருந்தாலும் சரி, ஸோ குடும்பம் தனித்து விடப்பட்டது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக செய்யலாம். ஸோ இந்த விஷயங்களுக்கு செய்யும்போது அவர்கள் குடும்பமும் நன்றாக இருக்கும், செய்கிற எங்களுக்குமே, அதாவது எந்த மாந்திரிகம் செய்கிற நம்முடைய சக ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய பொதுவான கருத்து.
தாந்திரீக பரிகாரம்னு சொல்லுவாங்கல்ல சார், அப்படின்னா என்னது தாந்திரீகம்?
தாந்திரிகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் வந்துருச்சு.
ம்.
தாந்திரிக பரிகாரம் முன்னாடி வந்து எந்திரத்தை போடுறது, தாயத்து வைக்கிறது, தாயத்து கொடுக்கறது, உங்களுக்காக உட்காந்து பூஜை பண்ணி ஒரு உருவேற்றி ஒரு தாயத்து போட்டு தர்றது.
ம்.
அந்த பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே முன்னெல்லாம் வந்து எந்திரங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கறது தான் தாந்திரிகத்தில் மிகப்பெரிய விஷயமா இருந்துச்சு.
ம்.
ஸோ இப்போ உள்ள நடைமுறை வந்து பார்த்திங்கன்னா தாந்திரிக பரிகாரம் வாழ்விய பரிகாரமாக கூட மாறிடுச்சு. பல சக ஜோதிடர்கள் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ இது எப்படின்னா உங்களை இயக்குவதற்கான ஒரு ஆற்றல், இறை அருள் மூலமாக உங்களுக்கு இயக்குவதற்கான ஆற்றல், ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆற்றல். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வழிபாடாக இருக்கட்டும், ஒரு தாந்திரிக பரிகாரமாக இருக்கட்டும், எது செய்தாலும் முழு மனதோடு செய்தவர்களுக்கு முழுமையாக கிடச்சிருக்கு. அதான் உண்மை.
கண்டிப்பா.
இப்போ வந்து ஒரு ஜோசியர்கிட்ட போய் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது இவர் சொல்லுவார், அது எனக்கு நிறையா விஷயம் நல்லது நடக்கும்னு நினச்சா நல்லது நடக்கும். இவனை போய் பார்க்குறோம், இவர் ஏதோ சொல்ல போகிறாரு, என்னமோ நடக்கட்டு போ அப்படின்னு நினைக்கிற யாருக்குமே அந்த பஞ்சபூத சக்தி அந்தளவுக்கு சிறப்பாக கொடுக்குற கிடையாது.
<laughs> ம்.
ஸோ அது நம்முடைய உடல் மனம், உடலும் மனமும் சேர்ந்து இணையும் போது தான் ஒரு உருவாக்கம் உருவாகுது. அதே மாதிரி தான் உங்களுடைய சிந்தனைகள் கரெக்டான முறையில் நம்பிக்கையுடன் நீங்கள் வழிபாடோ பரிகாரமோ ஒரு தாந்திரிகமோ நீங்கள் செஞ்சிட்டீங்க, நேயர்கள் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இறை அருள் முழுமையாக கிடைக்கும்.
Okay sir. அதாவது குறிப்பாக நான் இன்னொன்று கேட்கணும், இந்த இல்லீகல் அஃபேர் பற்றி பேசுனீங்க, மாந்திரீகம் பண்ணி பிரிக்கலாம், கணவன் மனைவியை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்துட்டு எல்லாராலையுமே வந்துட்டு உங்களை மாதிரி ஜோதிடர்கிட்ட போக முடியுமா அப்படின்றது தெரியல, ஒரு அதுக்கான ஒரு பொருளாதார வசதி இருக்குமா அப்படின்றது தெரியல.
ஓகே.
என்னுடைய கணவனோ இல்லை என்னோட மனைவியோ யாரோ ஒருத்தங்க ஒரு இல்லீகல் அஃபேரில் இருக்காங்க, குடும்பம் வந்து கெடக்கூடாது, நாங்கள் திரும்பவும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னும் போது இப்போ வீட்டில் இருந்தே இதை செய்யுங்கம்மா, இது ஓரளவு போதும் பெனிஃபிட் அப்படின்னா அவங்களுக்கான ஒரு பரிகாரமாக நீங்கள் எது சொல்லுவீங்க சார்?
ம் ஓகே, ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி. இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னுடைய சக ஜோதிடரில் ஒரு ஐயா சொன்னாங்க. அவர் பேர் சத்தியவேல் ஐயான்னு சொல்லி அவர் வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு சொன்னது. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இதை நான் வந்து நம்மளுடைய கிளைண்ட்டுக்கு சொல்லியிருக்கேன். ஏன் இந்த வார்த்தையை நான் அவர் பேரை சொல்கிறேன்னா, அவர் சொன்ன விஷயம் நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ஓகே. ம்.
அப்போ நான் ஏதோ எடுத்த மாதிரி சொல்லி மிகைப்படுத்தி காட்டக்கூடாது, உண்மையாக தான். ஸோ அப்போ அந்த ஃபாலோப்புங்கிறது கரெக்டாக இருக்குது. அவர் சொன்ன விஷயங்களை நம்ம மனசார நான் ஏற்றுக்கிட்டு நம்ம கிளைண்ட்டுக்கு சொல்கிறோம், அவங்க அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி பொருளாதார விஷயங்களில் நான் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கேன். என்னால் ஒரு பூஜைக்கான விஷயங்களையும் எதுவுமே செய்ய முடியல. அப்போ இந்த இயக்கத்தை நிறுத்துவதற்கான வழிபாடு என்ன அப்படின்னா, வழிபாடு தான், வீட்டிலேருந்து பண்ணுற வழிபாடு கிடையாது. மொதல் விஷயம் வழிபாடு, கோயில் வழிபாடு என்னென்னா, அவங்களுடைய ஊரில் அவங்க எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரில் துடியான தெய்வம், துடியான தெய்வம்னு சொல்லுவோம்ல, துடியான தெய்வம்னா அந்த பத்ரகாளி, பாண்டிசாமி, முனியசாமி, கருப்பசாமி, இப்படி துடியான தெய்வம்.
என்னது? துடியான தெய்வம் அப்படின்னா? ஓகே. ஆ. ம்.
துடியானன்னா கோபக்கார தெய்வம்னு நம்ம சொல்லுவோம்ல. எங்கள் ஊர் பக்கம் துடியான தெய்வம்னு சொல்லுவோம்.
ஆமா, ஆமா. ம். சரி, சரி.
சிவகாசி, விருதுநகர் மாவட்டம் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை பக்கம்னாலே எப்பா துடியான தெய்வத்தை கும்பிட்ற, கவனமாக கும்பிடு, கரெக்டாக இரு அப்படிம்பாங்க. ஸோ அப்போ இது யாருக்கு செயல்படுத்தும்னா, தன்னுடைய மனைவி தனக்கு வரணும், வேறு யார் பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு உண்மையாக அன்போடு ஏற்றுக்கொள்கிறவங்களுக்கும், தன்னுடைய கணவர் வேறு பெண்ணோட தொடர்பு வச்சுட்டாங்க, தன்னுடைய கணவர் தான் பக்கம் வரணும்னு நினைக்கிற உண்மையான மனைவிகளுக்கும் இது பொருந்தும். இதை தவிர்த்து தவறான நபர்கள் இதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு திரும்ப அடிச்சிரும். ஏன்னா அதனால தான் சொல்கிறோம், சரியான முறையில் வழிபாடு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ தன்னுடைய உண்மையான உறவுக்காக நம்ம சொல்கிற இந்த தெய்வங்களை, துடியான தெய்வங்களை இவங்க மனசார போய் வழிபாடு செஞ்சு ஒரு தேங்காய் பழம் வச்சு மாலையை போட்டு முடிஞ்சால் பொங்கல் வச்சு வழிபாடு பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு 9 வாரங்களும் சரியான முறையில் அவங்க ஊர் பக்கத்தில் கோயில் என்ன, அந்த தெய்வத்துக்கு என்ன நாள் உகந்த நாளோ அந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் அந்த அத்தனை நாளுமே கரெக்டாக போயிடணும். 9 வாரமும் கரெக்டாக போய் என்னுடைய கணவரை எனக்கு மீட்டு கொடு, என்னுடைய மனைவியை என்கிட்ட சாதகமாக அமைச்சு கொடு, சூழ்ச்சியை எடுத்து விடு அப்படின்னு மனசார கும்பிட்டாங்கன்னா 9வது வாரம் இவங்க தலையை சுற்றி, இவங்க குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகளை தலையெல்லாம் சுற்றி தேங்காய் விடலை போட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு செயல்கள் செஞ்சிருந்தாலும், எவ்வளோ பெரிய சூழ்ச்சி நடந்தாலும் அந்த தெய்வத்தின் அருளால் குடும்பம் ஒன்றிணையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது உண்மை.
கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது பயன்படும் அப்படின்னு தோணும்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். நல்ல விஷயம் தானே. அதான் சொல்கிறேன், நம்ம நல்ல விஷயங்களை எவ்வளோ நாள் சொல்லலாம். நம்மளால் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயங்கள் செயல்பற்றக்கூடாதுங்கிறத நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நமக்கும் நல்லது, நம்மளோட சன்னதிக்கும் நல்லது.
கண்டிப்பாங்க சார். அதே மாதிரி நிறைய செய்வினை கோளாறுனால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அந்த செய்வினை எடுத்து கொடுங்க ஐயா அப்படின்னு வந்து உங்ககிட்ட நிற்கிறாங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் எப்படி எடுப்பீங்க அந்த செய்வினை கோளாறுகளை முதல்ல?
செய்வினை ஃபஸ்ட்டு ஒரு இருக்குன்னு சொல்லி வர்றவங்க வந்து ஒன்று அவங்களுடைய வாழ்க்கையில் அடிப்பட்ட சூழ்நிலைகளை வச்சு வரலாம். சில வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடர்கள் சொல்லி வரலாம்.
செய்வினையெல்லாம் உண்மையா முதல்ல?
ஆமாம், செய்வினை உண்டு.
உண்மைதான்.
செய் ப்ளஸ் வினை, நீ செய்ததுக்கான வினை அப்படிம்பாங்க. அந்த செய்வினைங்கிறது இன்னைக்கு வந்து இப்போ எனக்கு ஒருத்தவங்க வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வினையை நான் அனுபவிச்சுக்கிருப்பேன். ஆனால் செய் ப்ளஸ் வினை அவங்களுக்கு போகும். எனக்கு வச்சவங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும்போது கண்டிப்பாக போயிடும்.
ஓகே.
அதற்கான வினை வந்து அவங்களுடைய டோட்டல் வம்சத்தையும் அனுபவிக்கும். அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். எங்கள் ஊரில் வந்து ஒரு ரீசெண்டாக நடந்த விஷயம், ஒரு குடும்பத்தில் அவங்களுடைய உறவில் ஒருத்தவங்க அவங்களுடைய வம்சாவளி இருந்தால் தான் நம்ம சொத்துல வந்து நமக்கு பாதிப்பு வரும், அதனால் ஆண் குழந்தைகள் இருக்கவே கூடாது, அவங்களுடைய ஆண் குழந்தைகள் எல்லாருமே இருக்கக்கூடாதுங்கிறக்காண்டி ஒரு விஷயம் செஞ்சாங்க. அதுக்கு நிறையா பிரச்சனை. அவங்க வீட்டில் ஆண் குழந்தைகள் மொத்தம் 3 குழந்தைகள், அவங்க மாப்பிள்ளையை சேர்த்து 4 பேர் ஆண்கள். ஒரு ஒரு ஆளாக அடி, திடீர் விபத்து, திடீர் ஒரு மரணம், எப்படி மரணம் ஏற்படுதுன்னே தெரியல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இயங்குச்சு. கடைசியாக அந்த அக்கா மட்டும் தான் தனிச்ச மரமாக இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க உணர்வுபூர்வமாக உணர்ந்த விஷயங்கள். இதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப சூப்பரான ஆக்டிவாக இருப்பாங்க. இவங்களுக்கு அகைனாக ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்கன்னா இவங்க புத்தி பதிலிச்சிருவாங்க. இவங்களால் ஒரு நிலையான தன்மை இருக்க முடியாது, நிலையான விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அது ஒரு செய்வினைக்குரிய விஷயந்தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இவங்கள மாதிரி ஒரு கணவன் மனைவி கிடையாதப்பா, அவ்வளோ ஒரு பாசமான உறவுன்னு நம்ம வெளிப்படையாக பார்த்துருப்போம். திடீர்னு யாராச்சும் ஒரு எதிர்வினை செஞ்சிட்டாங்கன்னா கணவனுக்கு மனைவியை பிடிக்காம போயிடும், மனைவிக்கு கணவனை பிடிக்காது, குடும்பம் தனித்த மரமாக ஆகிவிடும். இதெல்லாம் மேக்சிமம் ஜாதகத்தில் உள்ள அமைப்பை விட இந்த எதிர்வினைகளுக்குரிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உண்மையிலே ஜாதகம் தான் இயக்குச்சா அல்லது செய்வினை தான் இயக்குச்சாங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னா பிரசன்ன அடிப்படையில் பார்க்கணும். இது ஜாதகத்தில் அறிவது வந்து ஓரளவுக்கு தான் ரியாலிட்டி.
ஓகே. ம்.
அதை தாண்டி இவங்க வந்து நம்ம அவங்களுடைய 2 பேருடைய ஃபோட்டோ, குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய ஃபோட்டோவை கொடுத்து நம்ம பூஜைகளில் வச்சு பிரசன்ன உத்தரவு கேட்போம். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கா செய்வினை, உண்மையிலே இருக்கா இல்லை இவங்க மனசில் உள்ள அந்த எண்ணமா அப்படிங்கிற உத்தரவு கேட்டுட்டு உண்மையிலேயே செய்வினை தான் வச்சுருக்காங்க அப்படின்னா அதற்கான வழிபாடு செய்கிறதுக்கான உத்தரவு கேட்போம். அதையும் இவங்களோட சொல்லுவோம், ஐயா இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடோ இஷ்ட தெய்வத்தை வழிபாடோ இல்லை அவங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த இயக்கத்தை உருவாக்குனா அவங்களுக்கு அந்த வழிபாடு மூலமாக அந்த ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதையும் மீறி இல்லை ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணுற என்னென்னா வழிபாடை தான் ஃபஸ்ட்டு கொடுக்குறது. அவங்களால முடியலை, அதை தாங்கிறதுக்கான சக்தி இல்லை, இதுக்கு மீறி எங்களால் அதை சுமக்க முடியாதுன்னு சொல்லும் போது என்ன பண்ணுவோம்னா நம்ம பரிகாரத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போவோம். அதை தாண்டி எடுத்தோன்னே நீ என்கிட்ட பரிகாரம் பண்ணாதான் உன் லைஃப் மாறும், நீ என்கிட்ட ஒரு 60 நாள் பூஜை கொடுத்தாதான் நீ சந்தோஷமாக இருப்பேங்கிற வார்த்தையை நம்மகிட்ட ஜாதகம் பார்த்த நபர்களுக்கு தெரியும். நம்ம உபயோகப்படுத்துறதே கிடையாது.
கண்டிப்பா.
ஃபஸ்ட்டு உனக்கான வெளிச்சத்தை நீ தேடி போய் வழிபாடு செய்.
உன்னுடைய மனதால் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு நல்ல விதம் நான் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதற்கு மீறி முடியலைன்னா நான் கண்டிப்பாக உத்தரவு வாங்கிட்டு எனக்கு உத்தரவு இருந்தால் நான் பண்ணித்தரேன். அப்படி தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நிறைய பேருக்கு நல்லது நடக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.